Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான Green Masala chicken gravy செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவி செய்ய ஃபஸ்ட்டு 1 கிலோ சிக்கனை 1க்கு 4 வாட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரை வச்சு 25 கிராம் இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 25 கிராம் பூண்டை உரிச்சி சேர்த்துக்கலாம். 2 பட்டை, 5 கிராம்பு, 3 ஏலக்காய், 10-12 போல் பச்சை மிளகா, பொடியாக கட்டின ஒரு பெரிய தக்காளி, பொடியாக கட்டின ஒரு பெரிய வெங்காயம், கூடவே 2 டீஸ்பூன் மிளகு சேர்த்து 2 கையளவு கொத்தமல்லி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 50 ml சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். கூடவே 1.5 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த மசாலாவில் சிக்கன் மிக்ஸ் ஆக இருக்கலாம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாவில் நம்ம சிக்கன் நல்லா 5 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூளை சேர்த்து கூடவே 1 டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளை கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க.
இப்போ சிக்கனில் மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்து மிக்ஸி ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்காம சிக்கனில் இருக்க தண்ணியே போதுமானதுங்க. அதுக்கு தான் ஒரு டம்ளர் தண்ணியை சேர்த்துருக்குறோம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடியை போட்டு மூடி அப்படியே 5 நிமிஷம் குக் ஆகட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சிக்கன் நல்லா வெந்து வந்துடுச்சு. தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்கிறதுனால ட்ரை ஆகட்டுங்க. நம்ம சிக்கனை குக் பண்ணும்போது அடிக்கடி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். மறுபடியும் மூடி போட்டு மூடி 2 நிமிஷம் அப்படி குக் ஆகட்டுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி வந்துடுச்சு. நம்ம சிக்கனும் நல்லா செமி கிரேவியில் வந்துடுச்சிங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கன்னு பர்ஃபெக்டான கிரீன் சிக்கன் மசாலா கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. மழை நேரத்தில் உங்கள் வீட்டில் சிக்கனை வாங்கி இந்த மாதிரி கிரீன் கிரேவி மசாலா வச்சு செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இது சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமும் சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்டின சிக்கன் கிரேவி ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for watching. நன்றி, வணக்கம்.